Start.
Hi hello everyone, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம கோயம்புத்தூர் நடக்கிற மலர் கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இது eight nine tenth eleventh twelfth five days நடக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா உள்ளெல்லாம் ஃபுல்லாக சுற்றி உங்களுக்காக காட்ட போகிறேன். நாங்களாச்சும் நூறுரூவா போட்டு என்ட்ரி கொண்டு வந்தோம். உங்களுக்கு சும்மாவே இந்த ஜேகே விளாக்ஸில் காட்ட போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னு வாங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். வாங்க விளாக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லோ ஆரஞ்ச் ரெட் அழகா இருக்கு. என்ன ஷேப்புன்னு தெரியல. நம்ம மேலே இருக்க இந்த ட்ரோன் கேமரா பார்க்கணும் போல அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இங்கே பாரு, செவ்வந்தி பூவெல்லாம் நிறைய கலர் கலராக இருக்குடி.
ம் அடுத்து நம்ம கேமரா மேலே புலம்பிட்டு பார்க்கலாம். அடுத்து வாங்க. பார்த்தீங்களா
ஓட்டிட்டா கேமராமேன். ஆமாம், இவன் ஹஸ்பண்டாக ஒர்க் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுப்பா.
எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து அந்த வாட்டர் ஃபால் கீழே காமிங்க கேமராமேன், கீழே ஜூம் பண்ணுங்க பாருங்க. ஃபுல்லாக செடிஸ் தான்.
ரொம்ப
ரொம்ப ஜூம் பண்ணாதீங்க, பொறுமை இப்படி மெதுவாக போய் ஜூம் பண்ணி காட்டுங்க.
ரொம்ப ரொம்ப சீன் போடுவாங்க. அதனால் வந்து பரவாயில்ல, சீன் போட்டாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே மெதுவாக காட்டுங்க, மெதுவாக காட்டுங்க.
பண்ணிட்டேன்.
இவன் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இவங்க தான் நம்ம கடவுள், கல்வி தரும் கடவுள் சரஸ்வதி. அவங்க கீழே மாடல் வச்சுருக்காங்க, பட் அதெல்லாம் ஸ்டாச்சு தான், உண்மையான பூ இல்லை.
அது ஏதோ வே ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க சாமி. நான் பார்க்குறேன் கொஞ்ச நேரம். உங்களுக்கு என்ன வந்தது? நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வந்துட்டீங்க. பயங்கரமான ஆளாக இருக்காங்க அவங்க. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இதுனா எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. இவ்வளோ அழ நாங்கள் உங்களுக்கு பாண்டா கரடியை காட்ட போகிறோம். பாண்டா தான் நினைக்கிறேன்.
தெரில, பார்ப்போம்.
ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்கப்பா. எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு யூனிக்காகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது. இல்லை எவ்வளோ எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்க?
தெரில, நாங்கள் இருக்கிற வரைக்கும் ஓப்பனில் தான் இருந்துச்சு.
ஆ
செவன்த் அன்னைக்கு தான் ஃபுல்லாக ஒர்க்காக போயிட்டு இருந்துச்சு.
ஸோ அதனால் ஏழாம் தேதி அப் நைட்டு தான், எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு தான் வந்து இதாக இருக்கும்.
பாருங்க மீன்
ஏ மீன், சரி அழகழகான மீன். போன தண்ணிக்குள்ளே விட்டோம்னா பாட்டுக்கு ஷூட் பண்ணிட்டு வரும்ல.
வேணுமா மீன்?
வேண்டாம் வேண்டாம் வாங்க.
இதுக்கு எதுக்கு பயப்படுற? அழகா இருக்கு. முச்சி குட்டியோண்டு மீன் போய் கடிச்சு போடும்னா. அது கடிச்சா நல்லா இருக்கும். அது காலுக்கு நம்ம ப்ரோசன் மாலு இந்த மாதிரி ப்ரூக்ஃபீல்டு மால்லன்னா காலுக்கு வச்சுருப்பாங்கல்ல, கால் நல்லா ஒட்டிக்கும் அந்த இது. அது வந்து ஒரு தெரப்பின்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு இதுதான்.
பெனிக்யூர் பெடிக்யூர்.
வேறு கடிச்சிருன்னு பயமாமா.
இது என்னது?
என்னவா இருக்கும்? ஒரு சில இது கண்டுபிடிக்காததுக்குன்னா ஒரு பேர் போட்டு போர்டு வச்சுருந்தா கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும்.
அம்பரம்.
பம்பரமா? ஏய் குண்டுடி, யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
அவங்க யாராவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கடை வாங்கி சொல்றியா?
ஆமா, எனக்கு எனக்கு வேலை இல்லையா?
வேலை இல்லையே, அதான் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். ஆனால் நிஜமாவே பம்பரம் தான் நினைக்கிறேன். ஏ ஆமாடி, இந்த சைடாக வந்து பார்த்தா தாண்டி ஒரு தெரியுது, பம்பரம் தான்.
கீழே செடிகள்
அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
அம்மா கேமரா பார்த்துப்பாங்க, போற பின்னாடி வாங்க. ஆமா ஆமா ஆமா,
பார்த்து தான் போகணும். பூ நிறையா பூ வச்சுருக்காங்களா, காலில் டச் ஆகி விழுந்துற போது. இவ்வளோ பூ பார்த்தோமே, ரோஜா பூவை காணோமே. ரோஜா பூ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்,
அந்த பக்கம் தான் தெரியும் என்ன வச்சிருக்காங்க.
பார்த்துக்கிடுவோம்.
சென்டர் போயிட்டு உள்ள போலாங்கம்மா. உள்ள என்னென்ன
வா அந்த பக்கம் பார்க்கலாம். அந்த பக்கம் நம்ம இன்னும் அங்கே பார்க்கவே இல்லை. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, சரி முன்னாடி போயிட்டு இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, பார்த்துட்டு வரலாம் வா.
ம்
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வானவில்லுங்க.
ம்
ஏழு டைப் ஆஃப் கலர் பூஸ் வந்து அங்கே வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. அதுவும் சூப்பராக இருக்குது. என்ன ஒர்த்தியா, கொடுத்த காசுக்கு நல்லாவே ஒர்த்து. வந்தோம்னா புதுசு புதுசாக நிறையா பூக்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையா டிசைன்ஸ் பார்க்கலாம்.
ம்
அந்த சைடு யானை வச்சுருந்தாங்களா, அதுனா சூப்பராக இருந்தது.
ம்
இந்த சைடு பாரு, வாட்டர் வாட்டர் ஃபால்ஸ் வச்சுருக்காங்க.
வாட்டர் ஃப்ளவர். ம்
ஆ
ஃபால்ஸ் குட்டி குட்டி செடி செடி எங்க வீட்டுல இருக்குங்க மக்களே. இங்க பாருங்க, இந்த செடி எங்க வீட்டுல நாங்க வச்சிருக்கோம்.
நாங்கள் வச்சுருக்கோம், வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆனா என்ன இந்த மாதிரி தான் பூ பூக்கணும், அது வேற விஷயம்.
இன்னும் வரும், பொறுமையாக வரும். இப்போ தான் தண்ணி ஊற்றி வளர்த்திக்கிட்டு இருக்கோமா, கொஞ்ச நாள் ஆகும்ல. எடுத்த உடனே வருமா பூவு?
ஆமாம்மா, இவர் வச்சாரு பாருங்க, என் கால் ஃபுல்லா மண்ணாயிடுச்சு.
என்னை திட்டினாவே அங்கே ஏதோ ஒன்று ஆயிடுங்க.
உங்க கால் மட்டும் என்னங்க?
ஏன் ஆனால் ஆகிட்டு போகுதுங்க, நான் ஃபீல் பண்ணலைங்க, பரவாயில்ல. நாங்கள் நாம் ஏதாவது உள்ளே போய் கழுவிக்கோங்க. அது அங்கே தான் அவ்வளோ தண்ணி இருக்கு, உள்ளே போய் கழுவிட்டு வரலாம். ஆனால் திட்டி வெளியே அனுப்பி விட்ருவாங்க, வாங்க பாவங்க அம்முன்னு.
காடி போட்டோ ஆ ஆ சரி.
இங்கே அழகா உக்காடுறீங்களா? அப்படியே ஒரு பொண்ணு மாதிரி அழகா போட்டோ எடுத்து விட்றேன்.
என்ன
எத்தனை பேர் உக்காடுறாங்க, உனக்கு மட்டும்தாங்க இது சீ இருக்கும், சீன்னு தோணும். ஏ ஆமாண்டி, ஐயோ இவ்வளோ தண்ணியாக இருக்க, எப்படி இதெல்லாம் உக்காடுறாங்க? இங்கே பாரு,
கால் கழுவிட்டேன், ஒரு சந்தோஷம்.
உனக்கு கால் கழுவிட்ட, எனக்கு கால் கழுவுதா?
ம்
ஆனால் நம்ம ஒரு விசித்திரம் விசித்திரமான ஜீவன்கள் தெரியுமா? அதுவே அழுக்கு தண்ணி, அதில் நம்ம கழுவி இருக்கோம் அப்படின்னா நம்ம விசித்திரமான ஜீவன். இங்கே வா, இவட வா.
என்னன்னு தெரியுதா மக்களே உங்களுக்கு? ஓகேவா?
நிறைய பேர் இங்கே ஃபோட்டோஸ் நான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாமே சூ இந்த இந்த இடத்துல சூப்பராகவே இருக்குது.
ரோஜா
இதுவும் டிசைனிங் சூப்பராக இருக்குது.
நீங்க பாருங்க சார், ரோஜா ரோஜான்னு கேட்டிருந்தீங்களே சார்,
அட இப்போதாங்க ஒரு ஒரு ரோஜா பார்த்துருக்கோம். உள்ளே இன்னும் நிறைய வேறு இடத்துல வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சரி ஓகே, நம்ம இப்போ வாத்தை பார்க்கலாம். ஏன்னா வாத்தை பார்க்கறதுக்கு தானே வந்திருக்கிறோம்.
வாத்து வாத்து
வாத்து வாத்து டக் டக் வாத்து நில்லு, ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுக்கலாம் போ.
டக் டக் வாத்து.
அப்படியே காமி. நம்ம பார்க்கறது மிக்கி மவுஸ். டாடா, எவ்வளோ அழகாக வச்சு வச்சுருக்காங்க. இதுவும் மஞ்சள் கலர் சட்டை போடும் மிக்கி மவுஸ்க்கு மஞ்சள் கலர் சட்டை தான் ரொம்ப பிடிக்குமோ?
தெரியலையே.
மக் மஞ்சள் கலரு பூ மட்டுமே வச்சு கைக்கு வெள்ளை கலர் வச்சு விட்டுக்கிறாங்க. மூஞ்சி பாரு, அந்த மூஞ்சி தான் அதனுடைய அழக. வா நெக்ஸ்ட்டுக்கு போவோம்.
இந்த வாட்டி அவங்களே.
வாழைக்கா வாழைக்கா
வாழல வாழல.
தூக்கிட்டு போயிடலாமா? நீ சொன்ன மாதிரியே எப்படி தூக்கிட்டு போய் கிராஸ் பண்ணுறது? ஏதாவது ஸ்கெட்ச் போட்டுடலாம். ஒரு வாழைக்காக ஸ்கெட்ச் போட்டு மாட்டிக்கிட்டு என்ன முடியும், கடைசியில் வந்து முழிக்க வேண்டியதா?
எஃப்ஹெச்ஐ ம்
எத்தனை வகையான வாழைப்பழங்க வச்சுருக்காங்க. வாழை ரகங்கள் என்னென்ன வாழை ரகங்கள்?
பேய் குண்ணன், போகி மனோகர், செவ்வாழை,
பேய் குண்ணன், போகி மனோகர், செவ்வாழை, பேய் குண்ணன். என்னடி அது வாங்கிட்டு போனால் பேய் வரும் போல இருக்குது வீட்டுக்கு. பேர்
சப்போட்டா கோவன், சப்போட்டா இந்தியன் சப்போட்டா
சப்போட்டாக்கோ சப்போட்டாலையும் இத்தனை வகை இருக்கா? கிரிக்கெட் பால் ஆமா, அந்த பக்கம் கிரிக்கெட் பால்னு தான் போட்டு வச்சிருக்கானுங்களே, அப்படி ஒரு சப்போட்டா இருக்கா?
அந்த மாதிரி போல புர்கோல், கற்பூரவள்ளி, பிசாங்கின்,
இந்த உருட்டுறானுங்களா இல்லை? சரி நம்புவோம் நம்மளா. பிசாங்கிலின் கற்பூரவள்ளி புர்கேல் என்னது புத்திவலே.
புத்திபலே புத்திபலே.
இந்த புத்திபலே வாழைப்பூ வந்து வாழைக்காய் வந்து வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட புத்தியும் வளரும், நீங்கள் நல்லா பாஸ் ஆகிடுவீங்க ஃபெயிலானவங்க கூட.
அங்க பாரு,
எங்கே
அங்க பாரு, நம்ம இன்னைக்கு பார்த்தோம்ல மலர் கண்காட்சி.
அடா அடா ஈட் ஸ்மைல் கிளிக்கு. டே என்னது இது? நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டு ஓடி போயிருப்போம்.
ம்.
நம்ம தப்பிச்சதுக்கு காரணம் சரி அந்த பக்கம் என்ன ஏது இருக்கலாம் இருக்குது போய் பார்ப்போம் அப்படின்னு அப்படின்னதால தான் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்.
ஆ.
முன்னாடி என்ட்ரன்ஸில் போர்டில் மூணு டு ஆறுன்னு போட்டிருந்தாங்களா? எப்பட்றா நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு மூணு டு ஆறு வெறும் மூணு மணி நேரம் மத்தியானம் பகல் டைமில் வரத்துக்கு இல்லை யோசிப்போம் நம்மளை. அப்படிங்கும்போது எப்பட்றா ஒர்த்துன்னு நினச்சேன்.
ம்.
பார்த்தா ஏழு எட்டு மணி வரைக்கும் கூட இருக்குங்க. காலையிலேருந்தே இருக்குங்கிறாங்க. இப்போ மூணு மணிக்கு ஏன் போட்டாங்க அங்கே?
போய் கேட்போம், ஏன் மூணு மணிக்கு போட்டு எங்களை ஏமாத்துறீங்கன்னு.
சண்டை போடுவோம். நம்மளுக்கு இப்போ டைம் இல்லை, நம்ம பிஸியாக இருக்கோம். ஸோ அவங்க வர சொல்லு, அவங்க இங்கே இங்கே வர சொல்லி திட்டுவோம்,
ஏன் அதை கவர் பண்ணுங்க ஜி.
அங்கே வர சொல்லுங்க ஜி, திட்டுவோம் நம்ம. பாருங்க பாருங்க எல்லாமே இலவசம். ஆனால் எடுத்துகிட்டு தான் போக முடியாது, எல்லாமே இலவசம். ஏ வடவா எத்தனை இந்தியன் ரப்பரு, சிங்கோனியமு, கலதியா, என்னடி நெமோனி, என்னடி இது ஏதோ டிசீஸ் பேர் மாதிரி இருக்கு.
பெகோனியா, பிகோனியா, பெப்ரோனியா, peperomia, alocasia, calathea, syngonium, safari, ficus, Indian rubber, தங்க பிரேசியா.
எத்தினி ஆ தங்க பிரேசியா வாங்கினா தங்கம் வந்துருமா?
சாமி.
ஒரு பத்து பூ வாங்கிட்டு பத்து செடி வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம்மா, நீ தான் பணக்காரன்.
அப்படி வா கணக்கு பா அவட பாவம்.
ம்.
சப்பாத்தி கல்லி
ம். காக்டஸ்.
இதுதான் நம்ம பாட புத்தகத்தில் வரும். சப்பாத்தி கல்லி தான் பார்த்துருக்குறோம். எங்கள் வீடு சைடு பெருசாக இருக்கும் நம்ம சேலத்து சைடுலனா. இங்கே சே சும்மா அழகுக்குன்னு வச்சுருக்காங்க இதுக்கு.
இதெல்லாம் மண்ணில் வர மண்ணில் இருக்கிறாங்க, தண்ணியே இல்லை பாரு, ஒன்று கூட தண்ணி இல்லை.
ம் என்ன ஊ ஊதிக்குமா என்ன?
ம்.
இங்கடவா அங்கே பாரு, அதை பார்த்துட்டு தானே வந்தேன். அதை பார்க்காம வேற எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்ருக்கேன்.
எவ்வளோ அழகாக இது பண்ணியிருக்காங்க செட்டிங்கு.
ம்
ஒர்த்து தாண்டி. இப்போ அப்பயும் சொல்லலாம் இப்பயும் சொல்லலாம், ஒர்த்து ஒர்த்து தான். ஏன்னா அந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
ஒரு நாளில் பண்ணியிருக்க முடியுமானா சாத்தியம் இல்லை தான். ஆனால் டெய்லியும் இப்போ கொஞ்ச நேரமாவது வேலை செஞ்சால் தாண்டி இது என்ன பண்ணுறதுக்கு, இல்லை விடிய விடிய பண்ணணுமே. அப்படி இருந்தாலும் எத்தனையோ பேர் தேவை அதுக்கு.
ஆமாம்
பெரிய டீம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு இதில்.
கண்டிப்பாக. வா, ஆர்கன் ஸ்கூலுக்கு எழுதி கொடுக்க போல வா.
டேய் நான்
யோசிச்சு. ஓகே காய்ஸ், ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஜேகே விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூபாக இருந்தால் சப்ஸ்கிரைப், இன்ஸ்டாவாக இருந்தால் follow. Like to more videos. Tata, bye, see you.
tata bye, see you see you guys.
Tata.
Next விளாக்ல நம்ம சந்திக்கலாம். பாய் பாய்.